நாங்கள் ஓட்டு பிச்சை கேட்பதை நாங்கள் தவறாக எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் அவர்கள் உறங்கி விளையாடுபவர்கள் நாங்கள் சாதாரண குடியிலே பிறந்தவர்கள் மக்கள் நாங்கள் திரும்ப திரும்ப ஓட்டு பிச்சை கேட்கத்தான் செய்வோம் நேத்து திருப்பரங்குன்றத்தில் அரசியல்வாதி ஒருத்தர் வர்றார் எம்பிஆர் ஒரு முக்கிய கட்சியினுடைய தலைவர் கோவிலில் சாமி கும்பிட்டு வர்றார் நாலு நாட்களுக்கு முன்பு ஒரு அம்மா செல்ஃபி கேட்கிறாங்க நெத்தியில் இருக்கக்கூடிய திருநூரை அழித்து விட்டு புகைப்படம் எடுத்து அந்த அம்மாவை அனுப்பி வைக்கிறான் இவர்கள் ஓட்டு பிச்சை எடுக்க நம்மிடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வருவாங்க அன்னைக்கு கோயிலுக்கு போவாங்க அன்னைக்கு நம்மை பற்றி நன்றாக சொல்வாங்க அதை எல்லாம் நம்ம உணர்ந்துக்கணும் இந்துக்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும் நாம் யாருக்கும் எதிரி இல்லை நம்மை எதிரியாக நினைப்பவர்களுக்கு நாம் எதிரி என்பதிலே மிக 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 தெளிவாக இருக்க வேண்டும் ஹிந்து என்பதற்காக நான் ஏற்கனவே சொன்னதை போல நம்முடைய கடை கோடி தொண்டர்கள் கொல்லப்படுகின்றார்கள் இந்த மதத்தை பின்பற்றினா மட்டும் நம்முடைய வாக்கை பெற்று அரசியல்வாதிகளாக அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க கோவில் இப்படி இருக்கும் கூம்பு மாதிரி இருக்கும் அசிங்கப்படுத்துறாங்க இந்து மக்கள்கிட்ட ஒற்றுமை எப்பொழுதும் வராது என்கின்ற தைரியத்தில் அரசியல்வாதிகள் இன்னும் பழைய அரசியலை செய்து கொண்டிருக்கின்றனர் அதையெல்லாம் உடைத்து காட்ட வேண்டும் என்னுடைய கோவில்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் எங்களுடைய வாழ்வியல் முறையில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது எங்களுடைய குழந்தைகள் தைரியமா ஒரு ஸ்கூலுக்கு போனா கூட திருநூறு வச்சுட்டு போகணும் எங்களுடைய குழந்தைகள் வடல் தமிழ்நாட்டில் ஒரு ஸ்கூலுக்கு போனா கூட ருத்ராட்சி கோட்டையை வெளியே அணிந்து கொண்டு செல்ல வேண்டும் இதெல்லாம் மக்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையாக இருக்கிறது அன்பு அதற்கெல்லாம் இந்த முருகர் மாநாடு தேவைப்படுகிறது ஒரு பக்கம் எழுச்சி ஆளுகின்ற ஆட்சியாளர்களுக்கு எச்சரிக்கை மணி அஞ்சு லட்சம் பேரு மதுரையில காசு கொடுக்காம கொள்கைக்காக மழை வரும் என்று தெரிந்தும் கூட்டம் அதிகமாக இருக்கும் அதுல என்னைய மதிப்பாங்களா கடை கோடியில் உட்கார்ந்து விஐபியா எனக்கு சேர் கொடுப்பாங்களா எந்த கேள்வியும் இல்லாம இது என்னுடைய மாநாடு என்னுடைய வாழ்வியல் முறையை காட்கக்கூடிய மாநாடு என்று வந்திருக்கின்றீர்கள் இதிலே எச்சரிக்கை மணி அங்க போகும் முருகபெருமா நல்லா பாருங்க ஆறு படை சாதாரணமான வீடுகள் இல்லைங்க நல்லா பாருங்க எல்லா வீடுகளுக்கும் ஒரு தன்மை அறிவு ஞானம் பழனி என்னுடைய தந்தைக்கே நான் ஒரு தாரக மந்திரத்தை சொல்லி கொடுக்கிறேன் அதற்கு ஒரு வீடு திருமணம் செய்து கொண்டு இல்லற வாழ்க்கையில அமைதியாக இருப்பேன் அதற்கும் ஒரு வீடு நல்லா யோசிச்சு என்ன தேவையில்லாம பிரச்சனை பண்ணினா சூரசம்ஹாரம் பண்ணிருவேன் அதற்கும் ஒரு வீடு சூரசம்ஹாரம் செய்துவிட்டு அமைதியாக திருத்தணில போய் இருப்பேன் அதற்கும் ஒரு வீடு சோ ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் முருக பக்தர்களை எந்த வீட்டிலே வைத்து பார்க்க வேண்டும் என்று இந்த மாநாடு மூலமாக அவர்களுக்கு தெரியும் முதல் வீடு திருப்பரங்குன்றத்துக்கே நீ பிரச்சனை ஏற்படுத்தினா ஒரு ஒரு வீடாக சென்று சூரசம்ஹாரம் செய்துவிட்டு மறுபடியும் அமைதியாக திருத்தணிக்கு போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஐயா அந்த மாநாட்டுல ஒரு பெரிய செய்தியை நாம் சொல்லி இருக்கின்றோம் என்னுடைய வாழ்வியல் முறையில தலையிடாத ஏன்னா நம்ம யாருக்குமே தொந்தரவு பண்ணல இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மதத்தையும் பாருங்க ஐயா எத்தனை கோடி மனிதர்கள் எந்த மதத்தை பின்பற்றாங்க பாருங்க கிறிஸ்தவ மதம் இருநூத்தி முப்பது கோடி கிறிஸ்தவ மதம் இருநூறு கோடி இந்து மதம் நூத்தி இருபது கோடி இதுல ஆச்சரியம் என்னன்னாங்க நூத்தி தொண்ணூறு கோடி பேர் இந்த உலகத்துல எந்த மதத்தையும் பின்பற்றாம இருக்கிறாங்க இருநூத்தி முப்பது கோடி கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க இருநூறு கோடி இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க நூத்தி தொண்ணூறு கோடி பேர் எந்த மதத்தையும் சாராதவர்கள் இந்து மதத்தை சார்ந்தவங்க நூத்தி இருபது கோடி எத்தனை நாட்டில் இருக்காங்க இந்த மதத்தை பின்பற்றக்கூடியவங்க எத்தனை நாட்டில் இருக்காங்க கிறிஸ்தவ மதத்தை பொறுத்தவரை நூத்தி இருபது நாடுகள்ல அவங்க பெரும்பான்மை இஸ்லாமிய மதத்தை பொறுத்தவரை ஐம்பத்தி மூன்று நாடுகள்ல அவர்கள் பெரும்பான்மை அன் எந்த மதத்தையும் சாராதவன் பத்து நாடுகள்ல அவர்களும் பெரும்பான்மை ஆனா நான் இந்து மதத்தை சார்ந்தவன் இரண்டு நாடுகள்ல மட்டும்தான் நம் பெரும்பான்மையாக இருக்கின்றோம் இரண்டாவது இந்த மாநாட்டினுடைய முக்கியமான நோக்கம் ஒரு ஒரு இந்துவுக்கும் இந்த எழுச்சி இருக்கணும் ஒரு ஒருத்தருக்கு முன்னோர்கள் எப்படி இந்த முறையை கட்டி காத்து கொடுத்துட்டு போனாங்களோ அதே மாதிரி பத்திரமாக பாதுகாத்து நம்முடைய சந்திதருக்கு நாம கொடுக்கிறோமா அப்படிங்கிற கேள்வியை எழுப்புவதற்கும் இங்கே முருகர் மாநாடு மதுரையில் நடந்து கொண்டிருக்கிறது அன்பு சொந்தங்களே யாருக்கோ பிரச்சனை எனக்கு இல்ல அந்த பிரச்சனை நமக்கு வரும் எங்கேயோ கோயில் அடிக்கிறாங்க எனக்கு பிரச்சனை இல்லை நமக்கு வரும் யாரோ திருச்செந்தூர்ல கியூல போய் நிக்கிறவங்க மயங்கி விழுந்து சாகுறாங்க நமக்கு எங்கேயோ வசூல் நமக்கு அது வரும் ஆறுபடை வீடுகள் ஐந்து லட்சம் பேர் கடந்த நான்கு ஐந்து நாட்கள்ல நேத்து மட்டுமே ஒன்னே முக்கால் லட்சம் பேருங்க ஆறுபடையில் இருக்கக்கூடிய முருகபெருமானையும் இங்க வந்து அமைதியாக இந்து முன்னணியினுடைய வாலண்டியர்ஸ் மட்டுமே நின்று ஒரு காவல்துறை அதிகாரி இல்லைங்க அமைதியாக தரிசிச்சுட்டு போறாங்க ஆனா ஆறு படையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோயிலுக்கு ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் கொடுக்காம நீங்க சாமி இந்த மாதிரி பார்க்க முடியுமா கேட்டு பாருங்க இது நம்முடைய வாழ்வியல் முறையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை நாம் தட்டி கேட்கின்றோம் எதற்கு தமிழகத்தில் இரண்டு சட்டங்கள் இருக்கிறது ஹிந்துவுக்கு ஒரு சட்டம் ஹிந்து மதத்தை சாராதவர்களுக்கு இன்னொரு சட்டம் எதற்கு என்பதை கேட்பதற்காக மதுரை மணில் என்று கொண்டிருக்கின்றோம் அன்பு சொந்தங்களை இதோ இந்த மாநாடு எலெக்ஷனுக்காக இந்து மொழியினுடைய பெரியவர்கள் அவர்களுக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை எனக்கு தெரியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இது சம்பந்தம் இல்லை என்றாலும் கூட மக்களுக்கு நிதி வேண்டாம் சாமி வேண்டும் என்பதை முடிவு செய்து விட்டார்கள் மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க யார் சாமி யார் நிதி நீங்க முடிவு பண்ணி அதனால் இது அரசியலுக்காக கிடையாது இது ஒரு மிக முக்கியமாக நாம் இந்த கூட்டத்தில் ஒன்றாக சேர்ந்திருப்பது நம்முடைய வாழ்வியல் முறையை மீட்டெடுப்பதற்காக கேள்வி எழுப்புவதற்காக இந்த ஒரு ஒரு தீர்மானமுமே நம்முடைய வாழ்வியல் முறையை தட்டி எடுப்பதற்காக அதனால்தான் அருமை சொந்தங்களே நாம் இன்றிலிருந்து கேள்வி கேட்க ஆரம்பிக்க வேண்டும் ஒரு பிரச்சனை என்றால் தட்டி கேட்கணுங்க நம்ம கண்டிப்பா பேசுறோம் தமிழகத்திலே நாற்பத்தி நான்காயிரம் ஆலயங்கள் நாற்பத்தி நான்காயிரம் ஃபார்ட்டி ஃபோர் தௌசண்ட் தமிழ்நாடு கீழே இருக்கு எப்ப வந்துச்சு பாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல போடா வந்துச்சு என் போடா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுல சட்டமாக வந்துச்சு ஐந்து லட்சத்து இருபத்தி அஞ்சாயிரம் ஏக்கர் இருக்கக்கூடிய ஒரு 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 அரசு இயந்திரம் நாற்பத்தி நான்காயிரம் கோவில்கள் நிர்வாகம் செய்யப்படுகின்றது ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல பழமையான கோவில்கள் மட்டும் நாற்பத்தி நான்கு கோவில்கள் அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஒழுக்கமாக அறநிலைத்துறையினுடைய செயல்பாடு இருக்கான்னு நீங்க கேட்டுப்பாரு பணம் இருப்பவனுக்கு ஒரு மாதிரி பணம் இல்லாதவருக்கு ஒரு மாதிரி கேள்வி கேட்டுப்பாரு அதையெல்லாம் மாற்ற வேண்டும் ஒரு புது விதமாக ஆன்மீகத்தை முன்வைத்து நடக்கக்கூடிய ஒரு ஆட்சி மட்டுமல்ல ஆன்மீகத்தை முன்வைத்து இந்த சமுதாயம் தன்னை வழிநடத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த முருகர் முருகன் நடந்து கொண்டிருக்கிறது முருக பக்தர்களாக ஆனா போகும் பொழுது வீர பாகுவாகும் போறோம் மறந்துடக் கூடாதுங்க இந்த மதுரை மண்ணிலிருந்து திரும்பி செல்லும் பொழுது நமக்கு அந்த உணர்வு வேண்டும் இருநூத்தி முப்பது கோடி கிறிஸ்தவர்கள் என்று சொன்னேன் கடந்த பத்து ஆண்டுகள்ல கிறிஸ்தவ மக்கள் தொகை உலகளவில் பன்னிரண்டு கோடி உயர்ந்திருக்கிறது இருநூறு கோடி இஸ்லாமியர்கள் என்று சொன்னேன் கடந்த பத்தாண்டுகள்ல இஸ்லாமியர்களுடைய மக்கள் தொகை முப்பத்தி ஐந்து கோடி உயர்ந்திருக்கிறது இரண்டாயிரத்தி ஐம்பது முடியும் பொழுது ஐம்பத்தி ஐந்து முடியும் பொழுது இந்த உலகம் இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய உலகமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய இதே நேர்கோட்டு பாதையில போனா இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய உலகமாக இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்திலே மாற இருக்கிறது இன்னைக்கே கிறிஸ்தவர்கள் பாருங்க ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய மொத்த கிறிஸ்தவர்களை விட வட ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் அதிகம் மோர் நம்பர் ஆஃப் கிறிஸ்டியன்ஸ் ஆர் இன் நாதன் பட் ஆஃப் ஆப்ரிக்கா தன் இந்த ஹோல் ஆஃப் யூரோப் அதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் நம்முடைய கலாச்சார சின்னங்கள் எங்கேயும் யாரும் கூடாது ஒருவர் கூட மதம் மாறக்கூடாது மதம் மாணவங்களை திரும்பி கொண்டு வர வேண்டும் நூத்தி இருபது கோடி இருக்கக்கூடிய உலகத்துல இன்னைக்கு நான்காவது பெரும்பான்மை சமுதாயமாக இருக்கின்ற நம்முடைய சமுதாயம் தொடர்ந்து இதே போல காரணம் இன்னைக்கு தமிழகத்தினுடைய அரசியல் களத்துல பாத்தீங்கன்னா தமிழ் வேறு ஆன்மீகம் வேறு இலக்கியங்கள் வேறு என்று பிரித்திருக்கின்றார்கள் ஆனா நம்ம ஊர்ல அப்படி பிரிக்க முடியாது எந்த மொழிக்கும் இல்லாத ஒரு பெருமை நமக்கு மட்டும்தான் இருக்கு தமிழும் ஆன்மீகமும் இலக்கியமும் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரே கலவையாக இந்த வாழ்வியல் முறை இருக்கு இன்னைக்கு கந்தர் சஷ்டி கவசம் நம்ம பாடுறோங்க இருபது நிமிஷம் நம்ம போறோம் இது முருகனுக்காக பாடக்கூடிய ஒரு பாட்டா கேள்வி நம்பர் ஒன் இல்ல இது ஒரு மந்திர நூலா இந்த நூலுக்குள்ள ஒரு மந்திரம் இருக்கு சில பேர் அதையும் சொல்றாங்க அதையெல்லாம் தாண்டி கந்த சஷ்டி கவசத்தை மட்டும் பாடினீங்கன்னா போதும் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் காணாம போயிடும் இது மூன்று விதமாக இலக்கியமாக பார்க்கின்றார்கள் பக்தியாக பார்க்கிறாங்க ஆன்மீகமா பார்க்கிறாங்க கந்த சஷ்டி கவசம் கந்தங்கிறது என்னங்கய்யா நம்முடைய தொப்புள் கொடி எங்க இருக்கோ அங்கே இருந்து இரண்டு இன்ச்சு கீழே வந்தீங்கன்னா நாபிக் கமலம் இருக்குங்க உடம்பிலே சில இடத்துல மட்டும்தான் நம்முடைய நர்வஸ் சிஸ்டம் அங்க மட்டும்தான் போய் எண்டாவதுங்க பாதங்கள்ல கைகள்ல அதே போல தொப்புளுக்கு கீழே ரெண்டு இன்ச்சில் போய் நிற்குது அதை பழைய தமிழ்ல பதினெட்டாம் நூற்றாண்டுல சென்னிமலையில இந்த நூலை முதன் முதலாக சுப்பிரமணிய சாமிக்கு முன்னாடி ஏற்றிய பொழுது தேவராய சுவாமிகள் அவர்கள் கந்த என்று குறிப்பிட்டது நம்முடைய தொப்புள் கொடிக்கு கீழே இருக்கக்கூடிய இரண்டு இன்ச் பகுதியில் இருக்கக்கூடிய பகுதி சஷ்டி இன்னைக்கு சஷ்டி ஒரு நாளாக கொண்டாடுகின்றோம் ஆனா பழைய தமிழ்ல சஷ்டி என்றால் அது சட்டி எப்படி அந்த தொப்புள் கொடிக்கு இரண்டு இன்ச்சுக்கு கீழே உள்ள அந்த பகுதி சட்டி போல இருக்கும் சஷ்டி கவசம் தொப்புள் கொடிக்கு இரண்டு இன்ச்சுக்கு கீழே இருக்கக்கூடிய சட்டி போன்ற அந்த பகுதியை பாதுகாப்பதற்காக பாடப்பட்ட ஒரு பாடலை கந்த சஷ்டி கவசம்னு சொல்றோம் இது இன்னொரு விதத்துல பாருங்க சட்டியில் இருந்தா தான் அகப்பையில வரும் சஷ்டியில் இருந்தால் தான் அகை பையில் வரும் சஷ்டியில விரதம் இருக்கிறீங்கன்னா அகை பையில உயிர் உண்டாகும் என்பதற்காக சொல்லப்பட்டது இந்த முழு கந்த சஷ்டி கவசத்துல அவ்வளவு சயின்ஸ் இருக்குதுங்க இன்னைக்கு விஞ்ஞானத்திற்கு என்னவெல்லாம் தேவையோ எல்லா கந்த சஷ்டி கவசத்துல இருக்கு அதனால்தான் நம்மை வாழ்வியல் நெறி என்று சொல்லுகின்றோம் தமிழ் மொழியிலே ஆன்மீகமும் அறிவியலும் கலந்திருக்கிறது என்று சொல்லுகின்றோம் இந்த மொழியை பிரித்து பார்க்க முடியாது அதை திரும்ப எப்ப நம்ம மையப்பகுதி கொண்டு வர போகின்றோம் ஒரு கந்த சஷ்டி கவசத்திலிருந்து ஆரம்பிச்சு ஒரு ஒரு விஷயமும் நாம் பேசலாங்க ஐயா ஒரு ஒரு விஷயம் அன்பு சொந்தங்களை இன்று நாம் பாடக்கூடிய சஷ்டி கவசத்தை முழுமையாக நாம் பாடுவோம் சஷ்டி ஒரு ஒரு நாள்லையும் முருகன் கோவில்ல வரும்பொழுதெல்லாம் சஷ்டி கவசத்தை பாடுவோம் அதையெல்லாம் தாண்டி இங்க இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு பெரிய வேலை இருக்குதுங்க வட இந்தியாவுக்கு போனீங்கன்னா மகா புராணங்கள் என்று சொல்லுவார்கள் பதினெட்டு மகாபுராணங்கள் இருக்கு ஏன்னா தமிழ்நாட்டுல அரசியல்வாதிகள் அப்படியே பிரிச்சுட்டு போயிருவாங்க முருகன் வந்து தமிழ் கடவுள் மட்டும்தான் முருகன் வந்து வட இந்தியால யாருக்குமே முருகன தெரியாது வட இந்தியால இருக்கக்கூடிய மகாபுராணத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா பதினெட்டுல பதினெட்டு மகா புராணமும் சேர்ந்து தொண்ணூத்தி ஐந்தாயிரம் ஸ்லோகன் இருக்கு ஆனா ஒரே ஒரு ஸ்கந்த புராணத்துல மட்டும் ஒரு லட்சம் ஸ்லோகன் இருக்கு ஸ்கந்த புராணம் எப்ப வந்துச்சு அத கண்டுபிடிச்சது ஆங்கிலேயன் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய செசில் பெண்டால் தொண்ணூத்தி எட்டுல நேபாளில் ஓலைச்சுவடிகளை கண்டுபிடித்து இதுதான் கண்டுபிடிச்சாங்க அவர் கண்டுபிடித்தது வெறும் எண்பத்தி ஓராயிரம் ஓலைச்சுவடிகள் அப்படி என்றால் அவ்வளவு விஷயம் இருக்குதுங்க அவ்வளவு விஷயங்கள் இருக்கு நிறைய நாம் என்ன கண்டுபிடிக்கணும் ஆட்சியாளர்கள் அதற்காக நிதி கொடுக்கணும் நம்முடைய பண்டைய தமிழ் நாகரீகம் கலாச்சாரம் வழிபாடு எல்லாத்தையும் தேடி தேடி படிக்கணும் ஏன்னா இன்றைய காலகட்டத்திற்கு தேவையான எல்லா பிரச்சனைகளுக்கான தீர்வு அதுல இருக்குதுங்கய்யா ஒரே ஒரு உதாரணம் இன்னைக்கு நாம சொல்றங்கய்யா இன்னைக்கு நாம சொல்ற திருப்புகழ் திருப்புகழே பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டவசமாக ஐயா அச்சுக்கு வந்துச்சு இரண்டே உதாரணத்தை மட்டும் தான் நான் குடுக்கறேன் ஐயா ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ஒண்ணுல கடலூர் கோர்ட்ல சண்டை போட்டுக்கறாங்க சிதம்பரம் கோவிலினுடைய தீக்ஷிதாரும் ஆங்கிலேயர்கள் அன்னைக்கும் தீட்சிதாரன்னு சொல்றாங்க இந்த கோவில்ல வழிபடுற உரிமை எங்களுக்கு மட்டும்தான் இருக்கு வெள்ளக்கார ஜட்ஜ் சொல்றாரு எப்படி வழிபடுவீங்க பாடி காட்டுங்க அப்படின்னு தீட்சிதார்கள் பாட ஆரம்பிக்கின்றார்கள் அந்த தட்டச்சிரா சுப்பிரமணிய பிள்ளைன்னு ஒருத்தர் இருக்கார் அருமையா அந்த பாட்டு தனியா கூப்பிட்டு ஐயா ஒரு பாட்டு பாடுறீங்க என்னங்க திருப்புகள் அப்படிங்கிறாங்க ஐந்து ஆண்டுகளாக ஐந்து நூற்றாண்டுகளாக பதிமூன்றாம் இருந்து வார்த்தையாக இல்லாமல் வெறும் வாயிலே பாடிக்கொண்டிருக்கின்றார்கள் அதை கேள்விப்பட்ட உடனே சுப்பிரமணிய பிள்ளை அங்கேயே தன்னுடைய வேலையை விட்டுவிட்டு அவர் உட்கார்ந்து ஐயா அவ்வளவு இடத்துல இருக்கு ஐயாயிரத்தி நானூறு ஆண்டுகள் பழமையான தமிழனம் என்று சொல்லுகின்றோம் ஆனால் ஐயாயிரத்தி நானூறு ஆண்டுகளாக எப்படி வாழ்ந்தார்களோ அதுபோல் வாழ்வதற்கு அரசியல்வாதிகள் நம்மை விடுவார்களா என்கின்ற கேள்வியும் நாம கேட்கும் அருமை சொந்தங்களே இது போன்ற மாநாடுகள் இன்னும் நடக்கும் நடந்து கொண்டே இருக்கும் ஒரு பிரச்சனை வரும்பொழுதெல்லாம் நாம் ஒன்று சேருவோம் விட முக்கியம் எதற்காக ஒன்று சேருகின்றோம் என்பது முக்கியம் நம்முடைய இனத்தினுடைய அடையாளத்தை தைரியமாக தீர்க்கமாக வெட்ட வெளியில் அதை நாம் வெளிப்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கு யாருக்கும் நாம் எதிரி கிடையாது நாடுகள்ல மட்டும் பெரும்பான்மையாக இருந்தாலும் கூட நம்ம யாருக்கும் எதிரி இல்லைங்க அதை தைரியமா நீங்க காட்டுங்க நேற்று திருப்பரங்குன்றத்தில் அரசியல்வாதி ஒருத்தர் வர்றார் எம்பியா இருக்கார் ஒரு முக்கிய கட்சியினுடைய தலைவர் கோவிலில் சாமி கும்பிட்டு வர்றார் நாலு நாட்களுக்கு முன்பு ஒரு அம்மா செல்வி கேட்கிறான் நெத்தியில் இருக்கக்கூடிய திருநூரை அழித்து புகைப்படம் எடுத்து அந்த அம்மா அனுப்பி வைக்கிறாங்க இவர்கள் ஓட்டு பிச்சை எடுக்க நம்மிடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வருவாங்க அன்னைக்கு கோயிலுக்கு போவாங்க அன்னைக்கு நம்மை பற்றி நன்றாக சொல்லுவாங்க அதை எல்லாம் நம்ம உணர்ந்துக்கணும் இந்துக்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும் நாம் யாருக்கும் எதிரி இல்லை நம்மை எதிரியாக நினைப்பவர்